வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி கோயில் வாசல் பஜாருக்கு பக்கத்தில் கோயிலிருந்து கரெக்டாக ஒரு 150 மீட்டரில் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கரெக்டாக கோயில் வாசலுக்கு முன்னாடியே இருக்குது, பக்கத்தில், ரொம்ப பக்கத்தில், பஜாருக்கு நடுசில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, இல்லை தொழில் சார்ந்த தேவைகள் எடுத்தாலும் சரி, இல்லை சொந்தமாக குடியிருக்கணுனாலும் ஒரு சூப்பரான வீடாக இருக்குது. நீங்கள் எப்படி தேவையோ அப்படி நீங்கள் தட்டிட்டு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம், இல்லை அப்படியே ஆல்டேஷன் பண்ணி பயன்படுத்தலாம்னு பயன்படுத்தலாம். கரெக்டாக இது சுப்ரபாதம், அதுக்கப்புறம் சிவா கிளினிக், சிவா ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டல் வழியாக நேராக கிழக்க வந்தீங்கன்னா தெப்ப குளத்தை ஒட்டி இருக்குது இந்த பில்டிங். மொத்தம் 5 சென்ட் 5.15 வரும். கரெக்டாக ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. ரோட்டு மேலே, தார் ரோட்டு மேலே, கோயில் வாசலுக்கு பக்கத்தில், பஜாருக்கு நடுசில், ரோட்டு மேலே இருக்குது. கமர்ஷியல் தேவைக்கு சூப்பரான இடம். இல்லை அப்படியே தட்டிட்டு அப்படியே ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலோ ஒரு கிளினிக்கோ நீங்கள் எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். பஜாருக்குள்ளே இப்படி ஒரு இடம் கிடைக்காது, கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடு தெற்கு பக்கம் இருக்குது, சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் 30 அடி இருக்குது, நல்ல அகலம் இருக்குது. நீளம் 75 அடி இருக்குது, 30க்கு 75 அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கமர்ஷியல் தேவைக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. பஜாருக்கு நடுசுலே இருக்குது. நீங்கள் எப்படி தேவையோ அப்படியே எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வீடு. தெப்பக்குளத்தை ஒட்டியே இருக்குது. தெப்பக்குளம், இது தெப்பக்குளம், தெப்பக்குளத்துக்கு பக்கத்தில் கோயில் வாசல், தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலோட தெப்பக்குளம் இது. இதுதான் கோயில். கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. ஃபுல்லாகவே கமர்ஷியல் தான். அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கமர்ஷியலாகவே இருக்குது. நீங்கள் அப்படியே எடுத்து ஒரு 5 கடையோ 10 கடையோ இல்லை ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டினீங்கன்னா நல்ல ஒரு ரேண்டல் வரும், நல்ல ஒரு இன்கம் வரக்கூடிய ஒரு இடத்துல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வீடாக யூஸ் பண்ணாமல் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீடு இப்போதைக்கு கட்ட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சூப்பரான வீடு. பழைய காலத்து வீடு, அப்படியே கூலிங் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஏசியே வேண்டாம், அந்த அளவுக்கு கூலிங் இருக்கும் வீட்டுக்குள்ளே. பழைய சுண்ணாம்பு கட்டடம் இது. சாவி அவ்வளோ பெருசு இருக்குது வீட்டுக்கு. பார்க்கிங் வசதி இல்லை. நீங்கள் ஒரு சைடாக ஆல்டேஷன் பண்ணிங்கன்னா பார்க்கிங் கொண்டு வந்துடலாம். அப்படியே வீடாகவே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக தேக்கு, நாட்டு தேக்கில் பண்ணியிருக்காங்க எல்லாமே. ஹால் நல்ல பெரிய ஹால், ஒரு அரண்மனை மாதிரி இருக்குது வீடு பார்க்க. ஒரு சின்ன அரண்மனை அந்த அளவுக்கு அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அப்போமே பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. நீங்கள் அப்படியே வாங்கி அப்படியே வீடாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே ஆல்டேஷன் பண்ணி நீங்கள் அப்படியே ஹாஸ்பிட்டல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். என்ன தேவைக்குனாலும் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி ஒரு பஜாருக்கு நடுவில் ஒரு சூப்பரான இடம். நல்ல ரோடு, நல்ல ரோடு வசதி இருக்குது. 23 அடி ரோடு இருக்குது, தார் ரோடு. நீங்கள் லாரியை கொண்டு நிப்பாட்டினாலும் நிப்பாட்டிக்கலாம் முன்னாடி. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பர் இடம். வீடு நல்லா இருக்குது. நீங்கள் அப்படியே வீடை அந்த மாதிரி வீடு கட்டவே முடியாது. நீங்கள் அப்படியே வீடாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹால்லே மேலே போகிற படி ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கவர் பண்ணுறது மாதிரி சூப்பராக கேட் அமைச்சு கொடுத்து அப்போவே அழகாக மாடலை கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்க வீடு. நீங்கள் தட்டன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரத்தில் தட்ட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான பில்டிங். கிட்டத்தட்ட 2 செங்கல் 3 செங்கல் அளவுக்கு அகலம் வச்சு நல்லா கட்டியிருக்காங்க. இப்போ உள்ளதெல்லாம் ஒரு செங்கல் தான் வைக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட 3 செங்கல் வச்சு அப்படியே கட்டியிருக்காங்க. நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போவே அவ்வளோ மாடலாக சூப்பராக பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய ஹால், அதுக்கப்புறம் ஒரு சிட் அவுட் ஏரியா, அதுக்கப்புறம் ஒரு பெட்ரூமு, ஒரு ஸ்டோர் ரூமு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய கிச்சனு. அப்போவே கிச்சன் நல்லா இன்றைக்கி உள்ள மாடலில் கட்டியிருக்காங்க. அந்த டைமே வந்து நல்லா பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே வீடாக யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இந்த வீடை அப்படியே வச்சு நீங்கள் கமர்ஷியல் தேவைக்கு எப்படியோ அப்படி பயன்படுத்திக்கலாம். எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பஜாருக்கு நடுசில் இடமும் கிடைக்காது, வீடும் கிடைக்காது. இன்றைக்கி இல்லை. நீங்கள் ஃபுல்லாக சுற்றி விசாரித்து பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தாலும் இன்றைக்கி சென்ட் 1 கோடி ரூபாய்க்கு மேலே, 1 கோடி ரூபாய்க்கு கீழே இல்லை. இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. மெயின் பஜாருக்கு நடுசுலேயே இருக்குது. மொத்தம் 5.15 சென்ட் இருக்குது. நம்ம தேவைக்கு எப்படி நினைக்கணுமோ அப்படி பயன்படுத்திக்கலாம். வீட்டுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு லேபர், ஒரு வேலைக்காரங்களோ யாரோ இருக்க மாதிரி அந்த காலம் அப்போவுமே செட் பண்ணி சூப்பராக வீடு அவங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போவும் நீங்கள் அப்படியே கொஞ்சம் ஆல்டேஷன் பண்ணி அப்படியே வைக்கனாலும் வச்சுக்கலாம். இல்லை உங்கள் தேவைக்கு நீங்கள் எப்படி தட்டி கட்டணுமோ கட்டிக்கலாம். ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை ஒரு காம்ப்ளெக்ஸோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலோ நீங்கள் என்ன தேவைக்கு கட்டணுமோலாம் கட்டிக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் ஒரு நல்ல இடம், மெயின் ஏரியாவில் கோயில் வாசலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சிவா ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஒவ்வொரு கிளினிக் இருக்குது, நிறைய இருக்குது இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே. அளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 செங்கல் இருக்கும். ஒரு செவத்தோட அகலம் அவ்வளோ பெருசு இருக்குது. பின்வாசல் வழியாகவும் மேல் மாடிக்கு போயிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 4 பெட்ரூம் 5 பெட்ரூமுக்கு மேலேயே இருக்குது. நீங்கள் எடுத்து ஆல்டேஷன் பண்ணி அப்படியே இருந்துக்கலாம். நீங்கள் இந்த கண்டிஷனில் இந்த மாதிரி ஒரு வீடு கட்ட முடியாது. நீங்கள் கட்டினாலும் இந்த அளவுக்கு ஒர்த்து இருக்காது. வீடு நல்ல கூலிங்காக இருக்குது. உள்ள போது மே மாதம் அவ்வளோ கூலிங்காக இருக்குது. மொசைக் தரை போட்டிருக்கிறாங்க ஃப்ரண்டில். மேல் மாடிக்கு போகிற படியை சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பேக் சைட்லேருந்து மேல் மாடிக்கு வந்துடலாம், ஹாலில் இருந்தும் மேல் மாடிக்கு வந்துடலாம்.
நீங்கள் கோயில் வாசல்கிட்ட ஒரு பெரிய ஸ்தாபனம், பெரிய தொழில் சார்ந்த தேவைகளுக்கு எதுக்காவது ஒன்றுக்கு நல்லா செட் ஆகும் இந்த இடம். தென்காசி பஜாரை பொறுத்தளவு கடைகள் எதுவுமே கிடையாது, எல்லாமே சேல் ஆயிடுச்சு. ரெண்டாவது இடமும் இல்லை. இன்றைக்கி இடம் இருந்ததுனாலும் சென்டு 1 ரூபா, 1.25 ரூபா, 1.5 ரூபா அந்த பட்ஜெட்டில் இருக்க ஒரு சென்டு. தெற்கு மாசி வீதியில் கிடக்கு, வடக்கு மாசி வீதியிலையும் இடம் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். கடைகள் இல்லை நம்மகிட்ட இப்போதைக்கு. இந்த ஒரு வீடு தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நீங்கள் தேவைக்கு எப்படியோ அப்படி பயன்படுத்திக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க. வீட்டுக்கு மேல் மாடி டாப்பு, லாஸ்ட் ஃப்ளோரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே வாசல் வச்சு பின்பக்கம் வேணால் பின்பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம், முன்பக்கம் வேணால் முன்பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம். மேலேயும் நீங்கள் கட்டினாலும் பில்டிங் எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். தண்ணி டேங்கு, வாட்டர் டேங்கு, உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டரும் இருக்குது, நகராட்சி குடிநீரும் இருக்குது, போர்வெல்லும் இருக்குது. ரெண்டு தண்ணியுமே அவைலபிள் இருக்குது. வீட்டு வாசலில் திறந்தீங்கன்னா நேராக கோயில் வாசலில் முழிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை மேல் மாடி ஏறி போனீங்கன்னா நல்ல கோபுர தரிசனம் கிடைக்கும். யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இல்லை ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். வீட்டை டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.